அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வான் மழை. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், மதீனாவில் ஒரு வார காலம் மழை பொழிந்த போது ஒருவர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு வந்து, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, இந்த மழையை வேறு பக்கம் திருப்பி விடுமாறு பிரார்த்தனை புரியுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், இந்த மழையை எங்கள் சுற்று வட்டாரங்களுக்கு திருப்பி விடுவாயாக, எங்களுக்கு பாதகமாக இந்த மழையை ஆக்கிவிடாதே என்று பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு மூன்று நான்கு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் மழையை நிறுத்திவிடுமாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்ததில்லை. நம் பகுதிக்கு நிரப்பமாக மழை பொழிந்து விட்டால் வேறு பகுதிக்கு அந்த மழை கிடைக்கட்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தில்தான் அவர்களுடைய பிரார்த்தனை அமையப்பெற்றிருந்தது. இந்த மழை கடல் நீரில் கலந்து வீணாக போய்விடுவதை விட சேகரிக்கப்பட வேண்டிய இடங்களில் போய் சேர வேண்டும். அத்துடன் ஊரை சுற்றியுள்ள இடங்களில் பெய்து நிலத்தடி நீராக பாதுகாக்கப்பட வேண்டும். மரங்கள் வளரும் இடங்களில் இந்த மழை பொழிவதன் மூலமாக மரங்கள் நன்றாக வளர்ந்து அந்த தோட்டங்களுக்கு அப்போதைக்கு தேவையான தண்ணீரை பெற்றுக்கொள்ள முடியும். அதே சமயம் மரங்களின் வேர்களில் நீர் உறிஞ்சப்பட்டு விட்டால் அவை நிலத்தடி நீராகவும் பூமிக்கடியில் பாதுகாக்கப்படும். எனவே நம்முடைய நடைமுறைகளுக்கு இந்த பிரார்த்தனையை எப்படி நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். மழை பெய்வது அல்லாஹுவின் மாபெரும் வல்லமை என்பதை முதலில் நாம் உணர வேண்டும். அல்லாஹுவின் வல்லமைகள் உலகில் வெளிப்படும் போது பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்று நபிமொழியிலே அறியப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே மழை பொழியும் போது பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் நபிமொழி இருக்கின்றது. நீர்நிலைகளில் உள்ள நீர் சூரிய வெப்பத்தால் ஆவியாக மாறுகிறது. நீராவி வளிமண்டலத்தில் உள்ள வாயுக்களுடன் சேர்ந்து காற்றினால் மேலே தள்ளப்படுகிறது. நீராவியை சுமந்து செல்லும் காற்று நூற்றி ஐம்பது அடி உயரும் போது ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட் வீதம் குளிர்ச்சியடைந்து ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் நீராவியின் ஒரு பகுதி குளிர்ந்து சிறு சிறு நீர்த்தி வலைகள் உண்டாகின்றன. இந்த நீர்த்தி வலைகள் நிறைந்த காற்றே மேகம் என்று அறியப்படுகிறது. இந்த மேகம் மேலும் குளிர்ச்சி அடைந்தால் நுண்தி வலைகள் பல ஆயிரக்கணக்கில் திரண்டு மழை துளிகளாக பொழிகிறது. இதுதான் அறிவியல் கூறுகின்ற மழைக்கு உண்டான காரணங்கள். இந்த மழை குறிப்பிட்ட காலத்தில் பொழிகின்றது. சில வேளைகளில் அந்த பகுதிக்கு தக்கவாறு பொழிகின்றது. சில கட்டங்களில் அளவுக்கு அதிகமாகவும் பொழிந்து விடுகின்றது. எனவே மழை பொழியும் போது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். வான் மழை நமக்கு எல்லா வகையிலேயும் பயனுள்ளதாக அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் மழை வெள்ளத்திலிருந்து பாதுகாத்து அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.